பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இடுக்கண் தலையறுத்து மேகவர்ண பட்டு சூடி அடுக்கு மக்களை கூட்டி அரசாள வையகத்தில் மானமுள்ள தேவரெல்லாம் பூமியுள்ள நாள் வரையில் மற்றும் உள்ள தேசமெல்லாம் வைகுண்ட ராசர் வந்து தருமயுகம் படைத்து தருமயுகம் அரசாள ஐயா வைகுண்டர் வந்த கதையினை பார்க்கலாம் வாருங்கள். ஏக பரம்பொருளின் ஏகனாகவே அவதாரமாக அவர் ஆதி நாராயணருக்கும் லட்சுமி தேவிக்கும் மகனாக திருச்செந்தூர் கடலுக்குள் கொல்லம் ஆண்டு 1008 மாசி மாதம் 20ஆம் தேதியில் ஆதிநாராயணராகவே அவதாரம் எடுத்தார் சிவநாராயணர். இவரை ஐயா வைகுண்டர் என்று மக்கள் அனைவரும் அன்போடு அழைக்கின்றார்கள். மும்மூர்த்திகளின் நாம ரூபங்களை ஏற்று அனைத்து தெய்வங்களின் சக்திகளையும் உள்ளடக்கியபடி ஆதிநாராயணர் தன்னுடைய 9வது பிறப்பினை திருச்செந்தூர் கடற்கரையில் எடுக்கின்றார். இப்படியாக 9வது பிறப்பினை எடுக்கும் இந்த நாராயணரே பின்னாளில் வைகுண்டரை குழந்தையாய் பெற்றெடுக்கப் போகின்றார் என்பது கூடுதல் சிறப்பு. இந்நிகழ்வுகள் அனைத்தும் கலியனை சம்ஹாரம் செய்யவும் கலியுகத்தினை பூர்த்தி செய்யவும் ஆதி நாராயணரின் செயல் திட்டங்களாகும். கலியுகத்தின் அறுதி காலகட்டம் நெருங்கி வரவே வைகுண்டரை பெற்றெடுப்பதற்காக பிரபஞ்சத்தின் அனைத்து பெண் சக்திகளையும் உள்ளடக்கி லட்சுமி தேவியினை மகரமாக திருச்செந்தூர் கடலுக்குள்ளே வளரவிட்டிருந்தார் ஆதி நாராயணர். நாராயணர் அருளால் இந்த லட்சுமி தேவியின் கருவிலே ஏக பரம்பொருளாய் வைகுண்டராய் பிறக்கின்றார். பிறந்த உடனேயே கலியினை அழித்து தர்மயுகத்தினை தோற்றுவிப்பதற்காக அவருக்கான சாசன விஞ்சை என்னும் பெயரில் கடலுக்கு உள்ளேயே நாராயணரால் வைகுண்டருக்கு வழங்கப்படுகின்றது. நாராயணர் தாமே வைகுண்டராக பிறக்கிறார் என்னும் கூற்று அகிலத்திரட்டு அம்மானையில் மேலோங்கி இருந்தாலும் கலியினை அழிக்க வேண்டும், தர்மயுகத்தினை மீண்டும் படைக்க வேண்டும் என்று இரண்டு நோக்கத்திற்காக நாரண வைகுண்டர் என்றும் நாராயணர் வைகுண்டர் என்றும் இருவேறு ஆளுமைகளாக கால ஓட்ட பின்னணியில் ஒரு நேர்கோட்டினை சுற்றும் இரு துருவங்களாகவே செயல்படுகின்றார்கள். இதையே வேறு விதமாக கூறினால் நாராயணர் தனது கலியழிப்பு பணியின் இன்னொரு நிலையமாகவே வைகுண்டர் விளங்குகின்றார் எனலாம். மும்மூர்த்திகளோடு சேர்ந்து 33 கோடி தேவர்கள் மற்றும் 44 கோடி தேவரிசிகள் தவங்களின் பயனாக அவர்களை களி ஆதிக்கத்தில் இருந்து மீட்டெடுப்பதற்காக வைகுண்டரின் பிறப்பு அமைந்ததாக கூறப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து ஆண் பெண் தெய்வ சக்திகளின் ஒருங்கிணைந்த வடிவமாக அவர் அமைவதோடு மட்டுமின்றி அனைவரின் வணக்கத்திற்குரிய ஏகமயமான ஏகமூர்த்தியாகவும் வைகுண்டர் திகழ்கிறார். மறுமுனையில் அவர் சமீப காலகட்டத்தினர் ஆதலால் ஒரு புராண பாத்திரமாக மட்டுமல்லாமல் அவர் வரலாற்றிலும் வெகுவாக அறியப்படுகிறார். அகிலத்திரட்டில் காணப்படும் அவரின் போதனைகள், செயல்பாடுகள் ஆகியவற்றுள் பெரும்பாலானவை புறசமகால வரலாற்று குறிப்புகளிலும் காணப்படுகின்றன.
பரந்து விரிந்த அவரின் ஆன்மீக ஆளுமையும் போதனைகளும் பெரும்பாலும் அகிலத்திரட்டிலேயே காணப்படுகின்ற போதிலும் அவர் வாய்மொழி மூலமாகவும் போதித்தார். அவரின் வாய்மொழி போதனைகள் அனைத்தும் பத்திரம், சிவகாண்ட அதிகார பத்திரம், திங்கள் பதம், சாட்டு நீட்டோலை என பல புத்தகங்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. சமய உருவாக்கம், சமய ஒருங்கிணைவு போன்ற செயல்பாடுகள் அகிலத்திரட்டின் போதனைகளுக்கு நேரெதிரானவை என்றாலும் அகிலத்திரட்டும் அருள் நூலும் ஐயா வைகுண்டரை போற்றி வணங்குகின்ற ஐயா வழி என்ற சமயம் உருவாக ஆதாரமாய் விளங்குகின்றன. ஐயா வைகுண்டர் கடலிலிருந்து வெளிப்பட்ட தினமான மாசி 20ஆம் நாள் வைகுண்டரின் அவதார திருநாளாக ஏற்கப்பட்டு அன்று முதல் இது வைகுண்டரின் பிறந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எங்கும் நிறைந்தவராம் ஏகமயமானவராம் 1008 கடலில் இருந்து உதித்த வைகுண்டர் ஒரு ஒப்பற்ற அவதாரமாக நல்ல மக்களை ரட்சித்து காத்து நீச கலியனுக்கு கொடுத்த வரங்களையெல்லாம் பறித்து கலிநீசனை அழிக்க தர்மம் தன்னை வளர்க்க வியாசர் முனிவர் வகுத்த ஆதி ஆகமத்தின்படியே திருச்செந்தூர் கடலுக்குள்ளே சென்று நாராயணர் தான் மயங்க, சீதை முதல் அனைவரும் மயங்க, சீமையீரே ஈரேழு உலகமும் மயங்க, மாமோக சக்கரத்தை மாயவனே தான் வீசி சீமை ஏழு கடலும் சினமே மயங்கிடவே மயங்கி அந்த மால் மகரம் மாமோக மாயிருக்க தியங்கி அந்த நாரணரும் சென்றார் மதுரமதுள். இப்படியாக மதுரத்துள் சென்று அவதரிக்க நினைத்த நாராயணர் கொல்லம் ஆண்டு 1008 மாசி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இவ்வுலக மக்களின் மேன்மைக்காக 10வது அவதாரமாக மகர கருவறையில் அறுபதுமாக வாழ ராமச்சந்திர சூரிய நாராயணர் தாமே மும்மூர்த்திகளும் தானாகி சர்வ அதிபதியாகி வைகுண்டராகவே அவதாரம் எடுத்தார்கள். இப்படியாக வைகுண்டராக அவதரித்த நாராயணர் திருச்செந்தூரில் கடலில் இருந்து கடற்கரைக்கு வந்து தருவைக்கரை எனும் இடத்தில் பண்டாரமாக மனு சொரூபம் எடுத்தார். நாராயண பண்டாரமாக மானிடர்களுக்கு காட்சியளித்த மாயன் கந்தை காவி பூண்டு கழுத்தில் தாவடமும் பூண்டு கையிலே மாத்திரை கோலும் கமுக்கூட்டிலே பிரம்பும் நெற்றியில் வெள்ளை நாமமும் உச்சியிலே கொண்டையும் இட்டு உத்திராட்ச மாலை சுத்தி உயர்ந்த சுரைக்கூடும் இட்டு வைகுண்டர் என்ற பெயரோடு தருவை கரை கடந்து தெச்சனம் வந்த வைகுண்டர் தற்போது அம்பலப்பதி இருக்கும் இடத்தில் சிவலிங்கத்தினை நிலை பெற செய்து வருவேன் என வாக்கும் மிக கொடுத்து சிறப்பு செய்துவிட்டு மணவை பதியிருக்கும் இடமான சுவாமி தோப்பிற்கு வந்தார். ஆக வைகுண்டர் என்பவர் சாதாரண மனிதர் மட்டும் அல்ல, நாராயணர் மட்டும் அல்ல, ஏக பரம்பொருள் மட்டும் அல்ல, இவ்வுலகில் அனைத்துமாய் இருப்பவரும் ஆவார். மற்றொரு புறம் மனிதர்களுக்கு மனிதராகவும் இருந்தார் நம் அப்பன் நாராயண பரம்பொருள். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றார் அவர் இம்மூன்றிலும் தொகுதியானவர். சிவபெருமானுடன் ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்த பிரகாரம் கலியனை அழிக்கின்ற கடமை உடையவரும் இவரே ஆவார். இப்படியாக வைகுண்டர் மனிதரா அல்லது கடவுளா என்று அனைவரும் திகைத்து நிற்கும்படியாக இந்த உலக சூட்சுமங்களை எல்லாம் மேற்கொண்டதற்கு காரணம் அக்காலத்தில் கலியன் பெற்ற வரமே ஆகும். அகிலத்திரட்டு வேதநூல் வைகுண்டரை ஸ்ரீ பண்டாரம், ஆண்டவர், மாயோன், நாராயணர், விஷ்ணு, திருமால், பெருமாள், ஐயா நாராயணர், சிவநாராயணர் மற்றும் சூரிய நாராயணர் என்றும் பல நாமங்களில் குறிப்பிடுகின்றது. அதை போலவேதான் பக்தர்களும் அவரை ஐயா ஸ்ரீமன் வைகுண்ட சுவாமி மற்றும் ஸ்ரீமன் நாராயண சுவாமி என்றும் பெருமையோடு அழைத்து வழிபாடு செய்து வருகிறார்கள். இப்படியாக 1008 மாசியில் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகவே அவதாரம் எடுத்த ஐயா வைகுண்டர் கலிநீசனை அழித்து அன்பு கொண்டு வந்த அன்பு கொடி மக்களையெல்லாம் ஒரு குடைக்குள் வைத்து அரசாட்சி செய்கின்றார். மக்கள் அனைவரும் சமம் என்பதற்கு ஒப்பாக அனைவரையும் ஒரு குடைக்குள் வைத்து அரசாட்சி செய்யும் பொருட்டு கரடு முரடு தட்டி பதியேறி தானமர்ந்து கன்னியாகுமரிக்கு வடக்கே பதியமைத்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு நல்லாசி புரிந்து நல்ல நல்ல போதனைகளை வழங்கி ஒருவருக்கு ஒருவர் அன்பு கொண்டு அவனியில் வாழ வேண்டும் என்ற அன்பு தத்துவத்தினை நிலைநிறுத்தி அன்பின் வழியாகிய ஐயா வழி என்ற மகத்துவ பெயரோடு அரசாட்சி புரிந்து வருகின்றார் ஐயா வைகுண்டர். நாமும் ஐயா வைகுண்டரின் தாழ் பணிந்து சொட்டு நாமம் சூட்டி அவரை விட்டு விலகாமல் வாழ்ந்திடுவோம். ஐயா சிவ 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 சிவா அரஹரா அரஹரா சிவ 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 சிவா அரஹரா அரஹரா. ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையவளுக்கும் தேவாரிடுவது முறையோம் முறையோம். ஆசை வச்ச நெஞ்சுக்குள்ள உன்னை விட்டால் யாரும் இல்ல, ஆண்டவனே உன்னை விட்டால் ஆதரிக்க நாதி இல்ல. தண்ணீரும் மண்ணாலும் தீர்த்த பிணி கொஞ்சம் இல்ல, ஏழமனோ ஏங்குதையா காக்க இன்னும் ஏன் வரல. விதி மாறலாம் என் மதி கூட மாறலாம் என்றும் கதினியே என்கின்ற நிலை மாறுமா ஐயா. மதி மாறலாம் என் மனம் கூட மாறலாம், ஆனாலும் என் தந்தையே நான் உன் பிள்ளை என்கின்ற நிலை மாறுமோ ஐயா. தோணாத பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவனை சான்றோர் என்று சொன்ன ஐயா வீணான கலியுகத்தை வீறு கொண்டு அழித்திடவே இந்த புவியினுள் வந்திடும் ஐயா. ஏழு லோக தேவர்களை சான்றோர்களாக்கி கலிதனில் படைத்திட்ட ஐயா கலியுகம் வேண்டாம் தர்மயுகம் காட்டும் தந்தையே வைகுண்டா. ஐயா நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்ததெல்லாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும், ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும், ஐயா நல்ல பொறுமையை தரணும், ஐயா நல்ல புத்திய தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொல்லுவதை ஒன்று கேட்டு ஒன்று சொல்லுவதை ஒன்று கேட்டு ஒண்ணுக்கு ஒன்று நிரப்பா இருக்கணும். ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து யாதொரு நொம்பலம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வச்சித்து ரச்சிக்கணும் ஐயா உண்டு. என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நீங்களும் ஐயா வைகுண்டரை பணிந்து அவர் அருளாசியினை பெற்று அன்பு வழியில் வாழ வாழ்த்துகிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்க.
மேலும் பல பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த பக்தி தொகுப்போடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க. பக்தி பசியோடு வணக்கம்.